ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் சயின்ஸில் வந்து ஃபஸ்ட் டைமில் வந்து செகண்ட் லெசன் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். ஸோ அந்த லெசன்ஸில் இருக்க கொஷின்ஸாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த லெசன்ஸ்லேருந்து பார்ட் ஒன் வீடியோ வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பார்ட் டூ வீடியோ, சரிங்களா? இந்த இந்த கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியை விட நமக்கு எஸ்ஐபிசி எக்ஸாம்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க இன்றைக்கி கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ஸோ புகை மட் புகை டேஷ் விரவும் பருப்பொருள் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அதிவேகமாக. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ உமி தானியங்கள் தூற்றுதல் மரத்தூள் சுண்ணாம்பு கட்டி டேஷ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கையால் தெரிந்தெடுத்தல். ஸோ அடுத்து பாருங்கள். வெவ்வேறு அளவுள்ள திடப்பொருளை பிரிக்க உதவும் முறை வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சலித்தல். அடுத்த கொஷின் பாருங்கள். சூரியனும் நட்சத்திர மண்டலமும் சேர்ந்த கலப்பு டேஷ் எனப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிளாஸ்மா நிலை. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இந்தியாவின் கனடா என்ற அறிஞரும் கிரேக்க தத்துவ மேதை டெமோக்ராட்டிஸ் ஆகியோர் தனித்தனியே முன்னுரைத்த கருத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பருப்பொருள். அடுத்து பாருங்கள். ஸோ இரண்டோ அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்கள் வேதி முறையில் கலப்பதால் கிடைப்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சேர்மம். அடுத்து பாருங்கள். ஸோ நீரில் மிதக்கும் பிளாஸ்டிக் நீரில் அமிழும் டேஷ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இரும்பு. அடுத்து பாருங்கள். ஸோ கூற்று ஒன்று. ஸோ காற்று ஒரு தூய பொருளாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ கூற்று ரெண்டு பாருங்கள். தயிரிலிருந்து வெண்ணெய் மண்டலாக்குதல் முறை மூலம் பிரித்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நூற்றி எண்பத்தி ஏழு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, இது ரெண்டுமே வந்து தவறு. ஸோ அடுத்து பாருங்கள். அணுக்களின் அமைப்பை கண்டறிய உதவும் நவீன தொழில்நுட்ப கருவி வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஸோ எலக்ட்ரான் நுட்ப உருப்பெருக்கி. அடுத்து பாருங்கள். பொறுத்துக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது பாருங்கள். ஃபஸ்ட்டு புவி ஈர்ப்பு விளைவால் அதிகம் ஈர்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சி திரவங்கள். ஸோ அடுத்தது கடுங்குளிர் முறையில் எந்திரங்களில் பயன்படுகிறது. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டாவதுக்கு வந்து பி போஸ் ஐன்ஸ்டீன் சுருக்கம். ஸோ அடுத்து பாருங்கள். ஒளி ஊடுருவும் பொருள். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா பருப்பொருள். சாரி, ஸோ மூணாவதுக்கு வந்து டி கண்ணாடி. ஸோ அடுத்து பாருங்கள் ஓஆர்எஸ் முறை. ஸோ அது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிநீரை தூய்மையாக்குதல். ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ நிறையுடையது மற்றும் இடத்தை அடைத்துக்கொள்வது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருப்பொருள்.
அடுத்து பாருங்கள், ஸோ வாயுக்கள் நீர்மமாக மாற்றப்படுதல் டேஷ் எனப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வாயுக்கள் நீர்மமாதல். ஸோ அடுத்து பாருங்கள், காற்று கலவை நீர் டேஷ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நூற்றி தொண்ணூத்தொன்று வந்து டி சேர்மம். ஸோ அடுத்து பாருங்கள், பால் ஒரு டேஷ் டேஷ் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வந்து டி பால் ஒரு கலவை. அடுத்து பாருங்கள், நீர்மமாதல் நிகழ்வின் போது வாயுக்களின் ஆற்றல் டேஷ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி குறைகிறது. அடுத்து பாருங்கள், பாயும் தன்மை டேஷ் மற்றும் டேஷ் குறிப்பிட்ட பருமன் டேஷ் மற்றும் டேஷ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வாயு மற்றும் திரவம், திண்மம் மற்றும் நீர்மம். அடுத்து பாருங்கள், புவியீர்ப்பு விளைவால் பாதிக்கப்படாதது வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி வாயுக்கள். ஸோ அடுத்து பாருங்கள், இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கலவை. ஸோ அடுத்து பாருங்கள், அணுவில் அடங்கியுள்ள துகள்கள் வந்து டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒரு அணுவில் நியூட்ரான் இருக்கும், புரோட்டான் இருக்கும், எலக்ட்ரான் இந்த மூணுமே வந்து இருக்கும். அடுத்து பாருங்கள், பாலும் நீரும் கலந்த கலவை டேஷ் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஒரு படித்தன கலவை. ஸோ பாரும் பாலும் நீரும் கலந்த கலவை வந்து ஒரு படித்தன கலவை. அடுத்து பாருங்கள், ரப்பர் டேஷ் தன்மை கொண்ட திண்மமாகும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மீள் தன்மை. அடுத்து பாருங்கள், பல்வேறு தன்மைகளை கொண்ட பொருள் பொருட்களால் ஆக்கப்பட்ட கலவை வந்து என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தூய்மையற்ற பொருள். அடுத்து ரெண்டு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூற்று ஒன்று, திடப்பொருள்களிலிருந்து நீர்ம பொருட்களை பிரிப்பதற்கென பயன்படுத்தப்படும் வடிகட்டி என்பது ஒரு வகையான சல்லடையே அப்படின்ற மாதிரி கூற்று ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ கூற்று ரெண்டு பாருங்கள், தானியத்தையும் உமியையும் தூற்றுதல் மூலம் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இரநூத்தி ஒன்றாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ரெண்டுமே வந்து சரிதான். அடுத்து பாருங்கள், ஸோ தனிமங்களின் சேர்க்கையால் உருவாவது சேர்மம், அணுக்களின் தொகுப்பு டேஷ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மூலக்கூறு. அடுத்து பாருங்கள், பருப்பொருள் துகள்களுக்கு இடையே அதிக ஈர்ப்பு விசையை கொண்டவை. ஸோ இரநூத்தி மூணாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திண்மம். ஸோ அடுத்தது பாருங்கள், டேஷ் என்பது பருப்பொருட்களால் ஆனது அல்ல அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இரநூத்தி நாலாவதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒளி. ஸோ அடுத்தது பாருங்கள், தங்கத்தின் தூய்மை டேஷ் என்ற அலகால் குறிப்பிடப்படுகிறது. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் கேரட்டு. ஸோ அடுத்து பாருங்கள், ரெண்டு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, ஊடு புலை நுட்ப எலக்ட்ரான் கருவி அணுக்களின் அமைப்பை கண்டறிய உதவுகிறது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. கூற்று ரெண்டு, பருப்பொருட்களில் உள்ள மிக சிறிய துகள்களே அணுக்கள் மற்றும் மூலக்கூறு எனப்படும். ஸோ இரநூத்தி ஆறாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ரெண்டுமே வந்து சரிதான்.
அடுத்து பாருங்கள், மேலும் பகுக்க இயலாத மிகவும் நுட்பமான துகள் டேஷ் எனப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இரநூத்தி ஏழாவது வந்து ஆப்ஷன் பி அணு. அடுத்து பாருங்கள், டேஷ் பொருட்கள் கலவைகளாகவே கூட்டு பொருட்களாகவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இரநூத்தி எட்டாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தூய்மையற்ற பொருள். அடுத்து பாருங்கள், கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, ஸோ திண்மத்தில் உள்ள துகள் எளிதில் நகர்கின்றன அப்படின்னு மாதிரி கொடுத்துருக்காங்க. கூற்று ரெண்டு, சமைக்கும் முன் பருப்பு வகைகளை நீரில் கழுவி அந்நீரை வடிகட்டுதல் மூலம் தூசுக்களை பிரித்தெடுக்கலாம். ஸோ இரநூத்தி ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கூற்று ஒன்று தவறு, ரெண்டு சரி. ஸோ அடுத்து பாருங்கள், இரநூத்தி பத்தாவது. ஸோ பொறுத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஸோ எளிதில் வளையக்கூடியது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெகிழி ஒயர். அடுத்து பாருங்கள், எளிதில் இழுக்கலாம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ரப்பரு. ஸோ எளிதில் அழுத்தலாம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா பருத்தி கம்பளி. ஸோ அடுத்து பாருங்கள், எளிதில் உடைக்கக்கூடியது. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா மண் பானை. ஸோ எளிதில் வெப்பமடையும் உலோகத்தட்டு. அடுத்து பாருங்கள், திண்மத்தில் துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி திரவத்தில் துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளியை விட டேஷ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி குறைவு. அடுத்து பின்வருவனவற்றுள் எது கலவை அல்ல? ஸோ இரநூத்தி பன்னிரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நீர். அடுத்து பருப்பொருள் என்பது டேஷ் உடையது மற்றும் டே இடத்தை அடைத்து கொள்வது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி நிறை. ஸோ ஒரு மில்லியன் என்பது டேஷ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அறுநூற்றி பதினாலு இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி வா. அடுத்து பாருங்கள், ஸோ வாயு வந்து திரவம், பாய்மம் நிலையானது டேஷ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இரநூத்தி பதினஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ திண்மம். அடுத்து பாருங்கள், ஸோ இரும்பு கந்தகம் கலவை, ஸோ டேஷ் உளுந்தம்பருப்பு கடுகு கலவை உருட்டுதல் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி காந்த ஈர்ப்பு. அடுத்து பாருங்கள், மிக குறைவான தட்ப வெப்பநிலையில் காணப்படும் வாயு நிலை போன்ற பருப்பொருட்களின் நிலை எனப்படுவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ போஸ் ஐன்ஸ்டீன் சுருக்கம். அடுத்து பாருங்கள், பருப்பொருள் துகள்களுக்கிடையே அதிக இடைவெளி கொண்டது வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரநூத்தி பதினெட்டாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வாயு. அடுத்து பாருங்கள், நெல் தாவரத்திலிருந்து தானியங்களை டேஷ் முறை மூலம் பிரித்தெடுக்கலாம். ஸோ இரநூத்தி பத்தொன்பதாவதுக்கு வந்து டி கதிரடித்தல். அடுத்து பாருங்கள், மிக நன்றாக அழுத்தப்படுவது வந்து என்ன? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி வாயு. அடுத்து கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று பாருங்கள், தாமிர கம்பி ஒரு சேர்மம். கூற்று ரெண்டு பாருங்கள், ஸோ கலவையின் பகுதி பொருட்கள் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் கலக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரநூத்தி இருபத்தி ஒன்றாவதுக்கு வந்து சி ரெண்டுமே வந்து தவறு. அடுத்து பாருங்கள், டேஷ் பொருட்கள் தனிமங்களாகவே அல்லது சேர்மங்களாகவே இருக்கலாம். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தூய பொருள். ஸோ நீரில் இருந்து கனிமங் களிமண் துகள்களை நீக்க டேஷ் முறை பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இரநூத்தி இருபத்தி மூணாவது பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி வண்டலாக்குதல்.
அடுத்து பாருங்கள், தர்பூசணி பழத்தில் உள்ள விதைகளை டேஷ் முறையில் நீக்கலாம். ஸோ இரநூத்தி இருபத்தி நாலாவதுக்கு பி கைகளால் தெரிந்தெடுத்தல். அடுத்து பாருங்கள், உனது பேனாவால் வைக்கும் ஒரு புள்ளியில் டேஷ் லட்சத்திற்கு அதிகமான மூலக்கூறுகள் உள்ளன. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ரெண்டு. அடுத்து பாருங்கள், கூற்று ஒன்று, ஒத்த வடிவம் கொண்ட தரம் குறைந்த பொருளை கலந்து ஒரு முதன்மை பொருளை தூய்மையற்றதாக மாற்றுவதற்கு கலப்படம் என்று பெயர். கூற்று ரெண்டு பாருங்கள், திண்ம மூலக்கூறுகளுக்கு இடையில் அதிக இடைவெளி இருப்பதால் இவை எளிதாக விரை விரவல் அடையும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இரநூத்தி இருபத்தி ஆறாவதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அரிசி மற்றும் பருப்பு இவற்றில் கலந்துள்ள லேசான மாசு பொருளை டேஷ் முறையில் நீக்கலாம். ஸோ இரநூத்தி இருபத்தி ஏழு வந்து பி தெளிய வைத்து இருத்தல். அடுத்து பாருங்கள், துகள்களுக்கு இடையே அதிக இடைவெளி உடையது வாயு டேஷ் திண்மம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஸோ குறை மிக குறைந்த இடைவெளி. அடுத்து பாருங்கள், திண்ம திரவ கலவையை பிரிக்க டேஷ் முறை பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இரநூத்தி இருபத்தி ஒன்பதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மண்டலாக்குதல். ஸோ அணுவின் மையத்தில் காணப்படும் திண்ம அமைப்பு வந்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இரநூத்தி முப்பதாவதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அணுக்கரு. டேஷ் என்பது எடை உள்ளதும் இடத்தை அடைத்து கொள்ளும் பண்புகளை கொண்டவை ஆகும். இரநூத்தி முப்பத்தி ஒன்றாவதுக்கு வந்து பி பருப்பொருள். அடுத்து பாருங்கள், திண்மம் கடினத்தன்மை வாயு டேஷ். ஸோ இரநூத்தி முப்பத்தி ரெண்டாவதுக்கு பார்த்தீங்கன்னா பி மென்மை. ஸோ அவ்வளோதான் வந்து இந்த லெசன்ஸ் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.